Hi friends, நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் தெரியுமா? பசங்களுடைய மிகப்பெரிய ஒரு வீக்னஸ். கிட்டத்தட்ட 80% பசங்க இந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக்கை நிறைய பிளேஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா? ஒரு பெண் கிட்ட பேசினாலே, அந்த பெண் ரொம்ப க்ளோஸா பழகுனாலே அது காதல் அப்படின்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. 1 month 2 month அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அந்த பெண் கிட்ட போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது அந்த இடத்துல மூக்குடைஞ்சு போறது யார் அப்படின்னு கேட்டா பசங்க தான். ஏன் தெரியுமா? அந்த இடத்துல பெண்கள் கிட்ட இருந்து வர ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் உன்னை அந்த மாதிரி பார்க்கல, ஜஸ்ட் நான் ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன், ஃப்ரெண்டாக தான் பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிப்பாங்க. இது பெண்களுடைய மிஸ்டேக் கிடையவே கிடையாது, ஆண்களுடைய மிஸ்டேக் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த பெண்ணுடைய மனசுல என்ன இருக்கு, அவங்களுடைய தாட் என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமலே நாமளே வந்து ஒரு ட்ரீமுக்குள்ள வந்து கிரியேட் பண்ணிக்கிறோம். இதுதான் பசங்களுடைய மிகப்பெரிய ஒரு வீக்னஸ். ஸோ ஒரு பெண் உங்ககிட்ட பழகும் போது எந்த மாதிரி எல்லாம் பழகினாங்க அப்படின்னா அது love அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் உங்ககிட்ட பழகுறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்பர் 1, பொதுவாக பசங்களுக்கு பெண்கள் கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஆசை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கும் பசங்க கிட்ட பேசலாம் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆக்சுவலா இந்த மாதிரி பேசும்போது பெண்கள் அப்படிங்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் ஒரு பையனை love பண்ணலாம், இவங்க தான் என்னுடைய லவ்வர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திங்க் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு லைஃபோட செக்யூர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு புரியும். பட் பசங்களுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னா, ஒரு பெண் நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பேசிட்டாலே இது காதல் அப்படின்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சிருவோம். இவங்க தான் என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட், இவங்கள தான் என்னுடைய லைஃப்ல வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி லைஃப்ல ஃபுல்லாக வந்து திங்க் பண்ணும்போது அவங்கள ஃப்ரெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட்லேயே பார்க்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்டுன்னு பார்க்காம அந்த காதலுக்குள்ள முழுகிற மாதிரி எந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெரியும் அப்படின்னா, அந்த பெண் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கலாம், இல்லை அப்படின்னா அவங்களுடைய கேரக்டர் நல்லா இருக்கலாம், சம்திங் ஏதாவது ஒரு விஷயம் வந்து அதிகமாக பிடிக்கும்போது இவங்க என்னுடைய காதலி அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ மனசுக்குள்ள இவங்க என்னுடைய காதலி அப்படின்னு சொல்லி நினைச்சு அந்த பெண்கிட்ட பேசும்போது நாளுக்கு நாள் அந்த காதல் அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் நான் தன்னுடைய காதலை வந்து வெளிப்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்கிட்ட போய் சொல்லும் போது அந்த இடத்துல மூக்கொடைஞ்சு போறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய மனசுல அந்த மாதிரி தாட் அப்படிங்கிறது கிடையாது. எப்பவுமே ஒரு பெண் வந்து உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னா அது காதல் அப்படிங்கிற ஒரு தாட்ல தான் பேசுறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட்ல கொஞ்சம் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட்ல நீங்க பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு பெண் கிட்ட பேசும்போது நம்ம ரொம்ப க்ளோஸாக பேசலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த பயம், தயக்கம், சைனஸ் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஓப்பன் மைண்டடாக வந்து பெண்கள் கிட்ட பேசுறதுக்கு இந்த ஃப்ரெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட் தான் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். எடுத்த உடனே ஒரு பெண் கிட்ட பேசும்போது இவங்க என்னுடைய காதலி அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி பேசாதீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு நிறைய தயக்கத்தையும் நிறைய பயத்தையும் வந்து கிரியேட் பண்ணி விட்டுடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் உங்ககிட்ட ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் பழகுறாங்க அப்படின்னா நீங்கள் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பீங்க. சம்டைம் நாளைக்கு மூவி போகலாம், இல்லை எங்கேயாவது பார்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூப்பிடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைம் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் நெக்ஸ்ட் டே நீங்கள் கூப்பிடும்போது இல்லை எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, வீட்டில் கொஞ்சம் வெளியில் போகிறாங்க, இந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு ரீசன் சொல்லுவாங்க. இதை சொல்லும்போது பசங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம புரிஞ்சுக்கணும், ஓ நம்ம கூட வரதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல, ஸோ அதனால தான் அவாய்ட் பண்றாங்க அப்படின்னு நாமளே புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பட் பசங்க எந்த மாதிரி திங்க் பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லை நம்மளை வந்து கொஞ்சம் அலைய வைக்கிறதுக்காக இப்படி பண்றாங்க, அவங்களுடைய மனசுல காதல் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்ணும்போது அது மேலும் மேலும் மனசுக்குள்ள காதல் அப்படிங்கிற விதையை வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கு. கடைசியில ஏமாந்து போறது பசங்க தான். ஸோ இப்படி ஒரு பெண் உங்ககிட்ட கொஞ்சம் சில விஷயத்த வந்து அவாய்ட் பண்ணி நிற்கிறாங்க, உங்க கூட ரொம்ப க்ளோஸ் எங்கேயும் வெளியில போறதுக்கு வந்து வரமாட்டேங்கிறாங்க, அப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட காதல் கிடையாது, ஜஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கடைசி வரைக்கும் ஒடியாம பாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. காதல் அப்படிங்கிற வலையில அவங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாமலே நீங்களே வந்து சிக்கிக்காதீங்க. இது உங்களுடைய வீக்னஸ். நம்பர் 2, ஆக்சுவலாக நீங்கள் ஒரு பெண்கிட்ட பேசும்போது ரொம்ப ஜாலியாக பேசியிருப்பீங்க, நம்பர் கேட்டால் கொடுத்துருப்பாங்க. நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறமா ஓகே நம்பர் கொடுத்துட்டாங்க, நம்மளை பிடிச்சிருந்ததுனால தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நாமளே பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் வேற யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பர்சன் கிட்ட நம்பர் கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் பேசின அந்த பெண்ணும் வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக ஒரு நல்ல ஃப்ரெண்டாக பழகலாம் அப்படிங்கிறதுக்காக கூட உங்ககிட்ட வந்து நம்பர் கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த நம்பர் கொடுத்த உடனே நம்மளை வந்து லவ் பண்ணுற தாட்டில் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம நினச்சிக்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் நம்பர் கிடைச்சதுக்கு அப்புறம் அன்வான்டாக வந்து நாமளே வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த சைடு இருந்து எந்த ஒரு மெசேஜும் ஃபர்ஸ்ட் டைம் வராமல் நீங்களே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் மேலே அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது. ஜஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில சிம்டம் எல்லாம் நாமளே கொஞ்சம் அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த காதல் ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பட் அது அவங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாமலே நம்ம காதலோட கனெக்ட் பண்ணும்போது அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் சீக்கிரமாக பிரேக்கப் ஆகுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ ஒரு பெண் உங்ககிட்ட நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா தேவையில்லாம அன்வான்டாக மெசேஜ் சென்ட் பண்றது, தேவையில்லாம கால் பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவங்க கிட்ட ஏதாவது கிரீன் சிக்னல் தெரிஞ்சா மட்டும் அதுக்கப்புறம் வந்து நீங்க ப்ராசஸ் பண்ணுங்க. எடுத்த உடனே நீங்க பண்ணி நீங்களே வந்து மூக்குடைஞ்சு போயிடாதீங்க. இதெல்லாம் உங்களுடைய வீக்னஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்பர் 3, பசங்களுடைய மூணாவது வீக்னஸ் என்ன அப்படின்னா, ஒரு பெண்கிட்ட பேசும்போது அவங்க சம்திங் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் சொல்லியிருப்பீங்க எனக்கு பிளாக் கலர் பிடிக்கும் அப்படின்னு. யதார்த்தமாக அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வந்தாங்க அப்படின்னா இது எனக்காக தான் போட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி நாமளே வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து நமக்கு பிடிக்கும்போது அவங்க என்னவெல்லாம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் எனக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க, என்னை பிடிச்சிருக்கு அதுக்காக தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மனசு அப்படிங்கிறது திங்க் பண்ண ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எப்பவுமே காதல் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப பாசிட்டிவ் வந்து திங்க் பண்ணாதீங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா நம்மளை ரொம்ப ஹை பீக்கில் கொண்டு போய் வச்சிரும். ஸோ அவங்க எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி மனசு ரொம்ப ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் அந்த பர்சன் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதோ, இல்லை நம்மளை வந்து அவங்க அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும் போதோ அதை நம்ம மனசு ஏற்றுக்காது, ரொம்ப வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ எப்பவுமே ஒரு பெண்கிட்ட இருந்து ஒரு சிக்னல் கிடைக்கிற வரைக்கும், ஒரு கிரீன் சிக்னலோ இல்லை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ற வரைக்குமோ நீங்களா இந்த love அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள முழுமையாக வந்து போகாதீங்க.
எல்லாத்தையுமே உங்களுக்காக தான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த திங்க் பண்ற அந்த மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட் டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லலாம், ஏய் இது உனக்காக தான்டா பண்றா, ஏய் இது உனக்காக தான்டா பண்ணிட்டு இருக்கா, இதுக்கு உனக்காக தான்டா வாங்கி கொடுத்துருக்கா அப்படிங்கிற மாதிரி பக்கம் இருக்கிறவங்க சொல்லி சொல்லியே நம்மளை வந்து ஹையில கொண்டு போய் வச்சிருவாங்க. நம்ம வடிவேல் சார் சொல்ற மாதிரி தான் உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பக்கத்துல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத மெயினா ஃபோக்கஸ் பண்ணாம உங்களுடைய மனசுக்கு என்ன படுது, அவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தாலே நம்ம பண்றது சரியா அப்படிங்கிறது தெரிய வந்துடும். நம்பர் 4, பசங்களுடைய வீக்னஸ்ல இதுவும் ஒண்ணு. எப்பவுமே ஒரு பெண்ணை வந்து ரொம்ப ஹை வேல்யூவா வந்து திங்க் பண்ணிப்பாங்க. தன்னை விட ரொம்ப உயர்வா வந்து திங்க் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த பெண் தான் வந்து உலகத்திலே மிக அழகி, தேவதை, இவங்க தான் எல்லாமே எனக்கு முக்கியம், இவங்க இல்லாம என்னுடைய லைஃபையே மூவ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்கள ரொம்ப ஹையா வந்து வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நாம அவங்கள பத்தி நினைக்காம இருக்கிறதுக்கான நேரம் அப்படிங்கிறது இருக்கிறதே கிடையாது. எப்பவுமே அவங்கள பத்தி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். பட் அந்த பர்சன் நம்மளை நினைக்கிறாங்களா நினைக்கிறது இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது பட்ட விஷயம். இந்த மாதிரி ஒரு பர்சனை ரொம்ப ஹை வேல்யூவில் வச்சு பார்க்கும்போது அவங்கள அதிகமாக நம்ம நினைச்சு நினைச்சு நமக்குள்ளவே வராத காதலை வந்து வர வச்சுக்கிறோம். இந்த மாதிரி வராத ஒரு காதலை நாமளே வர வச்சுக்கிட்டு நமக்குள்ளவே ஒரு கோட்டையை கட்டி வச்சிருப்போம். அந்த கோட்டை அப்படிங்கிறது நீங்க பேசிட்டு இருக்கிற அந்த பெண்ணுக்கு தெரியாது. ஆக்சுவலாக அந்த பெண் வந்து உங்களை ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக தான் பேசியிருப்பாங்க. எனக்கும் என்னுடைய லைஃப்ல ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு வேணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் உங்ககிட்ட பேசியிருந்திருக்கலாம். பேசும்போது உங்ககிட்ட நிறைய ஹெல்ப் கேட்டிருக்கலாம், ரொம்ப க்ளோஸாக பழகிருக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் நடக்கலாம். பட் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு வேணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கூட அவங்களுடைய மனசுல இருந்திருக்கலாம். அதெல்லாமே வந்து நம்ம காதல் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல திங்க் பண்ணும்போது இது நமக்குள்ள ஒரு காதல் அப்படிங்கிற விதையை வந்து விதைச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ரொம்ப பெருசா வந்து வளர்ந்து நிற்கும் போது சரி ஓப்பனா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி போய் சொன்னீங்க அப்படின்னா அந்த இடத்துல மூக்குடைஞ்சு போறது நாம தான். எப்பவுமே பசங்க இந்த ஒரு விஷயத்த வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க பெண்கள் கிட்ட பேசுறீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட்ல மட்டும் பேசுங்க, ரொம்ப க்ளோஸா பழகுங்க. எப்ப பெண் கிட்ட உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களோ இல்ல ஒரு கிரீன் சிக்னல் அப்படிங்கிறது தெரிய வருதோ அந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட்ல நீங்க காதல் அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா மேபி அது சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பெண்கள் கிட்ட இருந்து எந்த ஒரு சிக்னலும் கிடைக்காம நீங்களே காதல் அப்படிங்கிற விஷயத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கடைசியில நிச்சயமா அது ஒரு love ஃபெயிலியர் அப்படிங்கிறது கிரியேட் ஆகலாம். இல்ல அந்த பெண்ணால நீங்க ஃபீல் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்கலாம். இது எல்லாமே நாமளே டிசைட் பண்ணிப்போம். அதாவது நாமளே வந்து முடிவு எடுப்போம், நாமளே வந்து love அப்படிங்கிற கான்செப்ட் வந்து திங்க் பண்ணுவோம். கடைசியா அந்த பெண் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பெண்கள் மேல வந்து ஈஸியா வந்து பழி போட்டுருவோம். பட் உண்மை என்ன அப்படின்னா இந்த இடத்துல பெண்கள் எந்த மிஸ்டேக்குமே பண்ணல, ஜஸ்ட் ஃப்ரெண்டா பழகிருக்காங்க. நாம தான் தேவையில்லாம சில விஷயங்களை வந்து அதிகமாக வந்து கிரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ இதெல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப ஜென்யூனா தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல பாய் ஃப்ரெண்டா பெண்களுக்கு வந்து இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பாய் ஃப்ரெண்டா இருந்தாலே கடைசியில் அதை காதலா மாறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. முன்னாடியே அது காதல் அப்படின்னு சொல்லி திணிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பும் கட்டாயிடும், காதலும் கட்டாயிடும். கொஞ்சம் யோசிச்சு எது வேணாலும் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.